ஆரோக்கியத்துக்குரிய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம டயாபிட்டிஸ், அதாவது சித்த மருத்துவத்தில் மதுமேக நோய், நீரிழிவு நோய், மேக நோய் என்று அழைக்கக்கூடிய இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு சூரணமான ஆவாரம்பூ சூரணத்தினுடைய செய்முறை விளக்கத்தை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். சர்க்கரை நோய் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு விதம். ஒன்று டைப் ஒன், மற்றொன்று டைப் டூ. இதில் அந்த முதலாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா கணையத்திலிருந்து இன்சுலின் சுரப்பானது முழுமையாக அற்றுவிடும், சுத்தமாக சுரக்கவே சுரக்காது. இதான் வந்து டைப் ஒன் அப்படின்னு சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. டைப் டூ என்பது வந்து பார்த்தீங்கன்னா கணையத்திலிருந்து பீட்டா செல்கள் மூலமாக நம்முடைய இந்த ரத்தத்துக்கு வந்து வரக்கூடிய இன்சுலினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவான அளவில் வந்து சுரக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரப்பானது கணையத்திலிருந்து மிக குறைவான அளவு இருப்பதை வந்து பார்த்தீங்கன்னா டைப் டூ சுகர் அப்படின்னு சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த டைப் டூ சுகரால் தான் இன்னைக்கு உலகளாவிய அளவில் அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா நோயாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதாவது உலக சுகாதார நிறுவனமே இந்த சர்க்கரை நோயை தான் உலகளாவிய அளவில் அதிக அளவு நோயாளர்களை கொண்டுள்ள ஒரு முதன்மையான நோய் அப்படின்னு சொல்லி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சர்க்கரை நோயானது வந்து பார்த்தீங்கன்னா நோய் வந்துருச்சுனாலே அழையா விருந்தாளி போல் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு, மாரடைப்பு, நெஞ்செரிச்சல், புளிச்சை ஏப்பம், உடல் எடை மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இரத்த கொதிப்பு போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அழையா விருந்தாளி போல் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். இந்த சர்க்கரை நோய் என்பது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயதை கடந்த, முதல்ல வந்து நாற்பது வயதுக்கு மேலே இருந்தவங்க தான் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயதை கடந்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஏற்படுது. அவ்வாறு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு குழந்தை பேரின்மை பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த மாதிரி சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களை இந்த கணையத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் புத்துயிர் பெறச் செய்து ரத்தத்திற்கு தேவையான இன்சுலினை வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவில் சுரக்க வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்தான இந்த ஆவாரம்பூ சூரணம். இது வந்து ரொம்ப எளிமையான முறையில் நீங்களே செய்யலாம். இதில் சேரக்கூடிய மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான், நாலே நாலு மூலிகைகள் தான். ஆவாரம் பூ இதனுடைய முதன்மையான சரக்கு. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லை என்பது வந்து பழமொழி. இந்த ஆவாரம் பூவானது நம்முடைய உள் உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வலுப்படுத்தி ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த இரத்த கொதிப்பு என்று சொல்லக்கூடிய பிபி மற்றும் சர்க்கரையின் அளவை சரியான அளவில் கட்டுப்படுத்தி உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய அருமையான மருந்தும் இந்த நெல்லிக்காயானது வந்து பார்த்தீங்கன்னா. அதோட ஜாதிக்காய் மற்றும் கிராம்பு, இந்த ரெண்டு மூலிகைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளில் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்புகள் ஏற்படக்கூடிய வலி, இரத்த சோகை என்று சொல்லக்கூடிய உடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்றவற்றை நீக்கி இந்த உடலுக்கு தேவையான அந்த நரம்புகளுக்கு தேவையான சக்தியை வாரி வழங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து. சர்க்கரை நோய் வந்தாலே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப வந்து மெலிஞ்சு போயிடும், ரத்தம் வந்து குறைவாக இருக்கும், உடல் ரொம்ப மெலிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த சூரணமானது தொடர்ந்து சாப்பிட்டு வர அவர்களுடைய உடல் எடை சரியான விகிதத்தில் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த ஆவாரம்பூ சூரணமானது. இந்த ஆவாரம்பூ சூரணத்தில் சேரக்கூடிய மூலிகைகள், அதனுடைய அளவு முறை, பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் அதனுடைய அளவு முறைகள் என்னென்ன, அதை உள்ளுக்கு எந்த அளவுக்கு நாம் சாப்பிடணும் என்பதை பற்றி தெளிவான வீடியோ தொகுப்பை நாம் பின்வரும் காணொலியில் நாம் பார்க்கலாம்.
நீரிழிவுக்கு மருந்தான இந்த ஆவாரம்பூ சூர்ணத்தில் சேரக்கூடிய மூலிகைகள்: சுத்தி செய்த ஆவாரம்பூ ஐநூறு கிராம் அளவு, சுத்தி செய்த அதாவது பாலில் பிட்டவியல் செய்த நெல்லி வற்றல் ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம், மொக்கு நீக்கிய கிராம்பு எழுபது கிராம், ஜாதிக்காய் எழுபது கிராம். இந்த நான்கு சரக்குகளையுமே முறையாக சுத்தி செய்து பொடித்து தனித்தனியாக அந்த சரக்கு அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அரைத்து ஒன்று சேர்த்து இந்த சரக்குகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று உறவாகும்படியாக நன்கு கலந்து எடுத்து இந்த ஆவாரம்பூ சூர்ணமானது தயாரிக்கப்படுகிறது. இந்த சூர்ணத்தை தினசரி காலை மற்றும் இரவு வேளைகளில் மூன்றிலிருந்து ஐந்து கிராம், அதாவது தேக பலத்துக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலிருந்து ஐந்து கிராம் எருமை மோர் அல்லது பசுவின் மோர், எருமை மோர் கிடைக்கிறது கஷ்டம், அதாவது பசுவின் மோரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வர நீரிழிவு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடிய அதிக சிறுநீர் போக்கு, கை கால் மதமதப்பு, கை கால் எரிச்சல், உடல் எடை குறைதல், பலகீனம் போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சராசரியாக பாதுகாக்கக்கூடிய அருமையான மருந்து தான் இந்த ஆவாரம்பூ சூரணமானது. இந்த சூரணம் தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.